எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா ஆகியோர் சந்தித்துள்ளனர். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இந்தியாவின் டிஜிட்டல் மற்றும் AI சாதனைகளை பாராட்டியுள்ளார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ சமீபத்தில் தங்கள் கொள்கைகள் மற்றும் நடவடிக்கைகள் குறித்து தனது தவறுகளை ஒப்புக்கொண்டுள்ளார். பிரான்சில் 2027ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலில் வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் முன்னணியில் திகழும் என கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. பிரான்சில் வங்கிகள் மற்றும் அரசாங்கம் மக்களுக்கு பல்வேறு விழிப்பூட்டல்களை வழங்கி வருகின்றன. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
அப்படியே பாருங்கோ, எல்லா ஜூஸும் இருக்கு. இவர் எல்லாத்துக்கும் மிக மிக அவசியமான
விளங்குது.
ஒரிஜினல் France 990 கொக்கா செரி, கொக்கா வனி, கொக்கா சீரோ, கொக்காவிலே ஒரு குடும்பம் இருக்குது.
எப்பொழுதும் நாடுங்கள் Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. உலகில் முதல் தரம் வகிக்கும் ஒரே சைவ உணவகம் சரவணபவன். Paris கார்தினோட்டில் விதம் விதமான சைவ உணவு வகைகளுடன் உங்களை வரவேற்கின்றது சரவணபவன். பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
இந்தியா புதுடெல்லியில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு மாநாட்டில் பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஆகியோர் சந்தித்துள்ளனர். இவர்கள் இருவரும் பிப்ரவரி 19ஆம் தேதி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். AI impact submit 2026 உலகத் தலைவர்கள் பலரும் கலந்து கொண்டார்கள். மேக்ரோ, திசநாயக்கா ஆகியோர் மாநாட்டின் இடையில் சந்தித்துக் கொண்டனர். இருதரப்பு உறவுகள், தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, பொருளாதார வளர்ச்சி ஆகியவை குறித்து இருவரும் பேசியிருந்தனர். குறிப்பாக இலங்கையின் பொருளாதார நிலைமை மற்றும் France நாட்டின் தொழில்நுட்ப உதவி குறித்து பேசப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இந்தியாவின் டிஜிட்டல் மற்றும் AI சாதனைகளை மிகவும் பாராட்டியுள்ளார். புதுடெல்லியில் நடைபெற்ற AI impact submit 2026 கலந்து கொண்ட வேளையிலேயே இந்த பாராட்டை அவர் தெரிவித்துள்ளார். இந்தியா மற்ற எந்த நாடும் செய்யாததை செய்துள்ளது. இந்தியா ஒரு நாடும் உருவாக்காத டிஜிட்டல் கட்டமைப்பை உருவாக்கியுள்ளது என்று மேக்ரோ கூறியுள்ளார். குறிப்பாக ஆதார் 1.4 பில்லியன் டிஜிட்டல் அடையாளங்கள், UPI மாதம் 20 பில்லியன் பரிவர்த்தனைகள் மற்றும் 500 பில்லியன் டிஜிட்டல் ஆரோக்கிய அடையாளங்கள் ஆகியவை உலகளவில் தனித்துவமானவை. இந்தியாவின் டிஜிட்டல் மாற்றம் ஒரு நாகரிக அளவிலான சாதனை என்றும் மேக்ரோ புகழ்ந்துரைத்துள்ளார். ஒரு காலத்தில் ஆவணங்கள் இல்லாமல் இருந்த மும்பை தெரு வியாபாரி என்று டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை எளிதாக மேற்கொள்ள முடிகிறது என்று எடுத்துக்காட்டாக மேக்ரோ கூறினார். இது இந்தியாவின் டிஜிட்டல் உள்ளடக்கம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை உலகுக்கு எடுத்துக்காட்டுவதாக உள்ளது. இது உலகளவில் AI தொழில்நுட்பத்தை ஜனநாயகப்படுத்துவதற்கான இந்தியாவின் முயற்சிகளை பிரதிபலிக்கிறது. France இந்தியா இடையே பலதரப்பட்ட ஒத்துழைப்பு மற்றும் தொழில்நுட்ப பங்காளித்துவம் மேலும் வலுப்பெற வேண்டும் என்று மேக்ரோ வலியுறுத்தினார். AI digital மாற்றம் உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ள உதவும் என்றும் மேக்ரோ எடுத்துக் கூறியுள்ளார்.
கும்பிட போற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா இடம் நிற்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான விரத்தம்.
என்ன வருத்தம்?
அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆழம்?
கார் வேண்டதா அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஆ ஓ, விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது தெரிவு கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம்.
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம். காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
ERS Auto உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
ERS Auto 65 ரூ மொரிஸ் பெர்த்தோ 93 120 லா குர்னோவ்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66, ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபெல்.
France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ சமீபத்தில் தங்கள் கொள்கைகள் மற்றும் நடவடிக்கைகள் குறித்து சில தவறுகளை ஒப்புக்கொண்டுள்ளார். முக்கியமான விடயங்களை அவர் எடுத்து கூறியுள்ளார். France சமநிலையான பொருளாதார மாதிரியை கொண்டிருக்கவில்லை என்று மேக்ரோ ஒப்புக்கொண்டுள்ளார். வட ஐரோப்பிய நாடுகள் பொறுப்புணர்வுடன் கட்டமைக்கப்பட்ட பொருளாதார மாதிரியை கொண்டிருப்பதாகவும் France அதை அடையவில்லை என்றும் கூறியுள்ளார். இது பிரான்சின் பொருளாதார கொள்கைகள் மற்றும் நிதி மேலாண்மையில் உள்ள குறைகளை அவர் ஏற்றுக்கொண்டதை எடுத்துக்காட்டுகின்றது. மியூனிச் பாதுகாப்பு மாநாட்டில் பேசிய மேக்ரோ, ஐரோப்பா தன் பாதுகாப்பு கட்டமைப்பை தனக்கேற்றவாறு மீண்டும் வடிவமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். ரஷ்யாவின் ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஐரோப்பா தன்னிச்சையாக செயல்பட வேண்டும் என்றும் அமெரிக்காவின் செல்வாக்கை நம்பி இருக்கக்கூடாது என்றும் அவர் கூறியிருந்தார். இது ஐரோப்பாவின் பாதுகாப்பு கொள்கையில் மேக்ரோனின் முன்னெச்சரிக்கை மற்றும் தவறுகளை ஒப்புக்கொள்ளும் வகையில் அமைந்திருக்கின்றது. சமூக ஊடகங்களில் பேச்சு சுதந்திரம் என்பது முழு பொய் என்று கடுமையாக விமர்சித்தார். பேச்சு சுதந்திரம் என்பது யாரும் எப்படி வழிநடத்தப்படுகிறார்கள் என்பதை அறியாமல் வெறுப்பு பேச்சில் இருந்து வெறுப்பு பேச்சுக்கு வழிநடத்தப்படும் போது அது முழு பொய் என்று கூறினார். இது சமூக ஊடக நிறுவனங்களின் பொறுப்பற்ற நடவடிக்கைகள் குறித்து அவர் ஏற்றுக்கொண்ட தவறுகளை பிரதிபலிக்கிறது.
ஐரோப்பா ஒரு புவிசார் அரசியல் மற்றும் பொருளாதார அவசர நிலையில் உள்ளது என்று மேக்ரோன் அறிவித்திருக்கிறார். ஐரோப்பா தன் பொருளாதாரத்தில் முதலீடு செய்யவில்லை என்றால் அமெரிக்காவின் தொழில்நுட்பம் மற்றும் சீனாவின் இறக்குமதிகளால் விலக்கி விடப்படும் என்றும் எச்சரித்தார். இது ஐரோப்பாவின் பொருளாதார கொள்கைகளில் உள்ள குறைபாடுகளை அவர் ஒப்புக்கொண்டதை எடுத்துக்காட்டுகிறது. ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் பலரும் கட்டுப்படுத்தலை நம்புவதாக மேக்ரோன் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டுள்ளார். இது பொதுமக்களின் கருத்து சுதந்திரம் குறித்து அவர் கொண்டுள்ள கவலை மற்றும் தவறுகளை பிரதிபலிக்கின்றது. தங்கள் கொள்கைகள் மற்றும் நடவடிக்கைகளில் சில தவறுகளை மேக்ரோன் ஒப்புக்கொண்டுள்ளார். குறிப்பாக பொருளாதார சமநிலை, பாதுகாப்பு கொள்கைகள், சமூக ஊடகங்களை கட்டுப்படுத்துதல் குறித்து அவர் வெளிப்படையாக பேசியுள்ளார். இது பிரான்சின் எதிர்கால கொள்கைகள் மற்றும் ஐரோப்பாவின் பாதுகாப்பு பொருளாதார நிலைப்பாட்டில் மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என எதிர்பார்ப்புகள் வெளியாகியுள்ளன. France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். Kings Travels La Chapelle. VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்சில் 2027ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலில் வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் முன்னணியில் திகழும் என கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. இது France அரசியலில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இதேவேளை எமானுவேல் மேக்ரோ தங்கள் ஆதரவாளர்களை முக்கிய பதவிகளில் நியமித்து தங்கள் செல்வாக்கை உறுதிப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இது அவரது ரினேசான்ஸ் கட்சியின் எதிர்காலத்திற்கான தயாரிப்பாக பார்க்கப்படுகின்றது. பிரான்சின் பிரதமராக விளங்கிய கப்ரியேல் அத்தால் மேக்ரோனின் நம்பிக்கைக்குரிய நபராகவும் இளம் தலைமுறையின் பிரதிநிதியாகவும் கருதப்படுகிறார். தற்பொழுது பிரான்சில் வலதுசாரி கட்சிகளின் எழுச்சி, குடியேற்றம், பொருளாதாரம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் எதிர்காலம் என்பவை இவை குறித்த விவாதங்களை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. மேக்ரோனின் நடவடிக்கைகள் அவரது கட்சியின் எதிர்காலத்திற்கு வலுவூட்டும் நோக்கில் அமைந்தாலும் வலதுசாரி கட்சிகளின் வளர்ச்சி பிரான்சின் அரசியல் சாசனத்தை மாற்றக்கூடிய சவாலாக உள்ளது. இந்த நிலையில் பிரான்சின் அரசியல் எதிர்காலம் எப்படி அமையும் என்பது அடுத்த ஆண்டு தேர்தல் முடிவுகளை பொறுத்தே அமையும் என எதிர்வு கூறப்படுகிறது. France நாட்டில் வங்கிகள் மற்றும் அரசாங்கம் மக்களுக்கு பல்வேறு விழிப்பூட்டல்களை வழங்கி வருகின்றன. வங்கி தகவல் கசிவு மற்றும் மோசடி குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வருகின்றது. பிரான்சின் தேசிய வங்கி கணக்கு பதிவேடு மீது இணைய தாக்குதல் நடத்தப்பட்டு 1.2 மில்லியன் வங்கி கணக்குகளின் தகவல்கள் கசிந்துள்ளன. இதில் வங்கி விவரங்கள், கணக்கு உரிமையாளர்களின் பெயர்கள், முகவரிகள் போன்றவை அடங்கும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனிப்பட்ட எச்சரிக்கை அறிவிப்புகள் அனுப்பப்படுகின்றன. மக்கள் தங்கள் கணக்கு விவரங்களை தொடர்ந்து சரிபார்த்து சந்தேகத்திற்கு இடமான நேரடி பற்று அல்லது பற்று மாற்றங்களை உடனடியாக தடை செய்யுமாறு வங்கிகள் வலியுறுத்துகின்றன. மோசடி நடவடிக்கைகள் கண்டறியப்பட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக பரிவர்த்தனைகளை தடை செய்யவும் ஆதாரங்களை சேமித்து அதிகாரிகளுக்கு தகவல் வழங்குமாறும் அறிவுறுத்தப்பட்டு வருகின்றனர். இந்த எச்சரிக்கைகள் பிரான்சில் மோசடி மற்றும் இணையவழி தாக்குதல்களுக்கு எதிரான விழிப்புணர்வை அதிகரிக்கும் நோக்கில் வெளியிடப்பட்டுள்ளன. France நாட்டில் சுமார் 12 லட்சம் பேரின் வங்கி கணக்கு விவரங்கள் மர்ம நபர்களால் திருடப்பட்ட சம்பவம் தற்பொழுது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் France உக்கு வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே France உக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் France இல் ஒரு பெட்டிக்கடை வச்சுருந்தவங்க இன்றைக்கி 3500 பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.